Hello everyone, welcome Level2 clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக லிங்க் பண்ணுறது, அதே மாதிரி புதிய வசதிகளில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ration card அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் நிறைய பேர் வந்து ஃபோன் நம்பர் இணைச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இணைச்சிருந்தாலும் அந்த மொபைல் நம்பர் வந்து இப்போ யூசேஜில் இருக்காது. ஸோ ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க மற்றவங்களோட மொபைல் நம்பருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் போகணும், என்னென்ன பொருட்கள்லாம் ரேஷன் கடையில் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வழிமுறைகள் மூலம் பின்பற்றுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ரேஷன் கார்டில் ஆன்லைன் மூலமாகவே மொபைல் நம்பர் இணைச்சிக்கலாம். ஸோ அதற்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போயிருங்க. ஸோ ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா கீழே சர்ச் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அந்த சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். 2.0 அப்படின்னு கொடுக்கணும், சரிங்களா? நீங்கள் அதை கரெக்டாக கொடுத்துக்குங்க. மேரா ரேஷன் 2.0 அப்படின்னு கொடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக வரும். ஸோ அதை இன்ஸ்டால் கொடுங்க. ஸோ நான் இன்ஸ்டால் கொடுத்துட்டேன். ஸோ இன்ஸ்டால் கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அது வந்து வெரிஃபை ஆகிட்டுருக்கு. ஸோ இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 25 MBக்குள்ளே இருக்கும். அது உங்களோட நெட் கனெக்ஷனோட இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இப்போது டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அது இன்ஸ்டால் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் கொடுக்குறேன். ஸோ பக்கத்துலேயே ஓப்பன் இருக்குது, ஓப்பன் கொடுத்துட்றேன். ஓப்பன் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படின்னு இருக்கும். பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா. இப்போது நான் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். லாங்குவேஜ் செலக்ட் பண்ணதுமே மேரா ரேஷன் அப்படின்னு இருக்கும். Get start. So இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் என்டைட்டில்மெண்ட், மேனேஜ் ஃபேமிலி அப்படின்னு இருக்கும். நான் கெட் ஸ்டார்ட் கொடுத்துட்றேன். கெட் ஸ்டார்ட் கொடுத்துமே மேரா ரேஷன் இந்த பேஜ் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். பெனிஃபிஷியரி யூசர் இருக்கும், அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் யூசர் இருக்கும். நான் பெனிஃபிஷியரி யூசர் தான் நம்ம. ஸோ அதனால் பெனிஃபிஷியரி யூசர் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஆதார் நம்பர் அப்படின்னு இருக்கும். ஆதார் கேப்சா கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஆதார் நம்பரை நான் என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு கேப்சாவையும் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய 4 டிஜிட் கேப்சாவையும் கொடுத்துட்டேன். கேப்சா கொடுத்து கீழே லாகின் வித் ஓடிபின்னு இருக்குது, அதை கொடுத்துட்றேன். ஸோ அதை கொடுத்துட்டேன். அதை கொடுத்துமே ஓடிபி சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். உங்கள் ரிஜிஸ்டர் பண்ண ஆதாரோட ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும், 6 டிஜிட் ஓடிபி. அதை நான் ஓகே கொடுத்துட்டேன். அதை கொடுத்து நான் வெரிஃபை அப்படின்னு இருக்கும், வெரிஃபை கொடுத்துட்டேன். அடுத்து கிரியேட் எம்பின் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் கிரியேட் now அப்படின்னு இருக்கும். நான் கிரியேட் now கொடுத்துட்றேன். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு 4 நம்பர் வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும் எம்பின், ஓகேங்களா? ஸோ அதை மறுபடியும் வந்து ரீஎன்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 1 2 3 4 அந்த மாதிரி கூட கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கிரியேட் எம்பின் அப்படின்னு இருக்கும். சேவ் கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டைம்னு கொடுத்துங்க. ஸோ கொடுத்துட்டு இந்த பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா பிரதான் மந்திரி கரீப் கல்யாண அன்ன யோஜனா அப்படின்ட்டு மேலே உங்கள் ration card அப்படியே வந்து ஷோவாகும். ஸோ அந்த ரேஷன் கார்டில் பார்த்தீங்கன்னா ஸோ யார் குடும்பத் தலைவரோ அதே மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பெண்டிங் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும், மேனேஜ் ஃபேமிலி டீட்டெயில்னு இருக்கும். ஸோ நான் பெண்டிங் மொபைல் நம்பர், அதாவது நம்ம மொபைல் நம்பர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ண போகிறோம். அதை கொடுத்துட்டேன். அதை கொடுத்து எனேபிள் அப்படின்னு இருக்கும், அதையும் கொடுத்துட்டேன். ஸோ அந்த எனேபிள் பேஜ் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அதாவது ஃபேமிலி மெம்பர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர்த்தோட டீட்டெயில்ஸ் இருக்கும். பக்கத்துலேயே வியூ அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த யாருன்னு பேரில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ண போகிறீங்க, இல்லை 4 பேர்த்துக்குமே அப்டேட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு இருக்கும். ஸோ அவங்களோட நேமுக்கு பக்கத்தில் வியூ அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இன்னொரு பேஜ் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேம் கொடுக்கணும், அதுக்கும் கீழே ஜெண்டர், அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர். ஸோ இது எல்லாருக்கும் நீங்கள் வெரிஃபை பண்ணிடுங்க. மொபைல் நம்பர் மட்டும் நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுக்க போகிறீங்க அந்த மொபைல் நம்பர் கொடுத்து சப்மிட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா your request has been successfully submitted to district food and supply officer. இது என்னென்னா நீங்கள் கொடுத்த ரெக்வஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் பண்ணியாச்சு. ஸோ இது யாருக்கு போகும் அப்படின்னா அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் ஃபுட் அண்ட் சப்ளை ஆஃபீஸருக்கு வந்து போகும். அதாவது டிஎஸ்ஓ ஆஃபீஸ்க்கு வந்து போகும். உங்களுக்கு எந்த டிஎஸ்ஓ ஆஃபீஸோ அந்த டிஎஸ்ஓ ஆஃபீஸ்க்கு வந்து போகும். ஸோ அவங்க பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிலேயே வந்து பேக் வந்தது ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம். ஸோ ஹிஸ்ட்ரி செக் பண்ணிங்கன்னா 2 or 3 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹிஸ்ட்ரிலேயே செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்தடுத்த ஸ்டேஜில் என்ன இருக்குது, அதாவது அக்செப்ட் பண்ணிட்டாங்களா அல்லது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த வழிமுறைகள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்மளோட ration card இல் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணுறது, சேஞ்ச் பண்ணுறது, வேறு ஏதாவது அப்டேட் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் மூலமாகவே பண்ணிக்கலாம். ஸோ இதோட அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மேரா ரேஷன் 2.0 அப்படின்னு ப்ளே ஸ்டோர் போனீங்க அப்படிங்கிற பட்சத்துலேயே நீங்கள் இந்த வழிமுறைகள்லாம் செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.